எல்லாம் காசு வாங்கின்னு வந்த வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க.
கண்டிப்பாக நாங்கள் நினச்சே பார்க்கலைங்க இவ்வளோ பெரிய கூட்டம் வச்சுங்க. சத்தியமாக மூச்சு விடுறதுக்கே கஷ்டமாங்க. எங்கள்
மாதிரி ஐயப்பனை பார்க்க போறேன் கேரளாவுக்கு.
இந்த பாரு இங்க புஸ், இந்த பாரு இங்க புஸ். காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன். இந்த பேக்ல புஸ், ரைட்ல புஸ்.
மாட்டவர்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இங்க டாக்டருங்க எல்லாம் காசு வாங்கின்னு வந்த வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா நீ வரப்போற வியாதி அண்டாம இருக்கிறதுக்காக பினைல் ஊத்தி தண்ணியில டெய்லி தொச்சினுக்கிற பார், அதான் சர்வீஸ்.
அதான் 40 வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறேன்.
அதெல்லாம் வேற சர்வீஸ். நான் சொல்றது தமிழ்ல சேவை. காந்தி எல்லாம் நாட்டுக்கு செஞ்சார் பார், அது.
நானா?
ஆமா, பின்ன இதெல்லாம் பாராட்டுறதுக்கு பெரிய மனுஷங்களுக்கு டைம் கிடைக்காது. நம்ம தான் டைம் கிடைக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணி அப்பப்ப பாராட்டி.
இது நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நாங்கள் நினச்சே பார்க்கலைங்க இவ்வளோ பெரிய கூட்டம் பம்பையில் இருக்குன்ட்டு. இந்த இடம் பார்க்கும்போது நாங்கள் செம ஷாக்கு, எப்படி தான் மலை ஏற போகிறோம் இவ்வளோ கூட்டத்தில்னு நினச்சிட்டு மூவ் ஆன இடம் தாங்க பம்பை. இந்த இடத்துல தாங்க நாங்கள் மூச்சு திணறி கஷ்டப்பட்டு இந்த ஃபஸ்ட்டு பிளேஸ் சபரிபீடத்தில் இருக்குது. இதை தாண்டறதுக்கே கிட்டத்தட்ட 3 ஹவர் ஆச்சுங்க. பாருங்களேன் எவ்வளோ கூட்டம். தயவு செஞ்சு குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா பத்திரமா அவங்களுக்கு ஒரு குரூப் மாதிரி வச்சு கூட்டு வாங்க. இல்லைன்னா தோள் மேலே வச்சுக்கோங்க. சத்தியமாக மூச்சு விடுறதுக்கே கஷ்டமாங்க. எங்கள் கூட வந்த பிகே சாமிக்கு இப்படி தான் ஆயிடுச்சு. அவரால் ஒரு 10 நிமிஷம் மூச்சு விடவே முடியல. அந்த மூச்சு விடுறதுக்காக நாங்கள் அங்கே பாருங்கள் அந்த ரைட்டு கார்னருக்கு போனோம். அதுக்குள்ளேயே ஒரு ஏகப்பட்ட சண்டை வேற அங்கே. ஏன்னா குழந்தைங்களா இருக்கிறனால நீங்கள் ஏன் இப்படி வரீங்க, அந்த பக்கம் போங்கன்ட்டு. ஸோ தயவு செஞ்சு குழந்தைங்களா வச்சுருந்தீங்கன்னா சேஃபாக வாங்க. அதே மாதிரி யாரும் அங்கே பாருங்களேன் எக்ஸ்ட்ராவாக போயிருப்பாங்க, அந்த இடம்லாம் போகாதீங்க. மறுபடியும் நீங்கள் அது உள்ளே வரும்போது ரொம்ப கஷ்டப்படணும். சாமியே சரணம். தயவு செஞ்சு பார்த்து பொறுமையாக வாங்குங்க. யாரும் அவசரப்பட்டு போகாதீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கும் கஷ்டம் இருக்கக்கூடாது, அவங்களால நம்மளுக்கும் கஷ்டம் இருக்கக்கூடாது. கஷ்டம் இல்லாமல் பொறுமையாக வாங்க, ஒரு அவசரமும் இல்லை. கண்டிப்பாக சாமி பார்க்கலாம். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் கயிறு கட்டி பிளாக் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஸோ கொஞ்சம் பொறுமை வேணும். இப்போ இந்த பிளேஸ் தாண்டிங்கன்னா அடுத்தது இதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா கயிறு கட்டி பிளாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு இடமும் பிளாக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அந்த தண்ணி கேன்லாம் தயவு செஞ்சு கூடவே எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா உங்களால் நின்று இப்போ பாருங்களேன் ரைட் கார்னர் லெஃப்ட்டில் போயிட்டு அங்கே இருக்க ஷாப்பில் போய் எதுவும் வாங்க முடியாது. அதனால் கையில் கண்டிப்பாக ஒரு தண்ணி பாட்டில் வச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. சாமியே சரணம். பொறுமை காக்கவும். இந்த ஃபஸ்ட்டு கேட்டை தாண்டிட்டு அப்படியே திரும்பி பார்த்தேங்க, செம்ம ஷாக்கு. என்னடா இது, அங்கே பாருங்களேன் எப்படி மேலே ஏறி நிற்கிறாங்க பாருங்களேன். ஆக்சுவலாக அங்கே படிக்கட்டு இருக்குது, அது மேலே ஏறி அவங்க நின்று வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
ஐயோ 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 ஐயோ, உடனே நரம்பாத்து விட்டாங்களே. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில அடி விடுங்களா? அடியே வாழ்க்கையா இருந்தா எப்படி? போதும் தம்பி, போ.
இப்படி தாங்க இருந்துச்சு எங்கள் நிலமை. போதும் எங்களை விட்டுருங்க போதும், கண்ணில் தண்ணி வராத குறைங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு செகண்ட் நாங்கள் உக்காந்துட்டோம். எங்களால் முடியவே இல்லை. யாராலையுமே அங்கே இருக்கிறவங்க எல்லாராலையுமே முடியல. சின்ன குழந்த முதற்கொண்டு வந்திருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வருடம் சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு சாமியை பார்க்க வேண்டியதாகி போச்சுங்க. இது ஜஸ்ட்டு இன்னும் பாதி தான், இன்னும் மீதி இருக்குது. அதுதான் நம்பியார் மடம். இந்த நம்பியார் மடத்துக்கு வரத்துக்கு நாங்கள் பட்ட கஷ்டம் இருக்குது சாமி, அது நம்ம ஐயப்பாவுக்கு தாங்க தெரியும். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்தோம். கண்ணில் தண்ணி வராத குறை தான். வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், எப்படா திறப்பீங்க திறப்பீங்க. இந்த இடம் ரீச் ஆகிறதுக்கு எங்களுக்கு 5 ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சுங்க. சபரிமலையிலேருந்து இங்கே வர்றதுக்கு 5 ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இப்போ 8 ஹவர்ஸ் நாங்கள் இங்கே வந்து சேர்றதுக்கு.